அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கு வந்து எப்படி கிறிஸ்தவம் தன்னைத்தானே அழித்து கொள்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பல நேரங்களில் இந்த கிறிஸ்தவம் அப்படிங்கிறது ஏதோ வெளியே இருக்கிற ஒரு சில சக்திகளால், மற்றவர்கள், அதாவது கிறிஸ்தவத்தை பகைக்கக்கூடிய நபர்களால் இந்த கிறிஸ்தவம் வந்து அழிக்கப்படுது, கிறிஸ்தவம் ஆபத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் நம்ம சபை சரித்திரத்தை கவனமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எப்பொழுதுமே திருச்சபைக்கு வெளியே இருந்து வந்த பிரச்சனைகள் திருச்சபையை பெரிய அளவில் பாதித்ததில்லை. இன்ஃபேக்ட் அது திருச்சபையை வந்து இன்னும் பரிசுத்தமாக்க தான் செஞ்சுருக்குது. எது திருச்சபையை அதிகமாக பாதிச்சிருக்குது அப்படின்னா, திருச்சபைக்கு உள்ளிருந்து வந்த பிரச்சனைகள். அதுதான் வந்து எப்போவுமே கிறிஸ்தவத்தை மிக மோசமான நிலைமைக்கு கொண்டு போயிருக்குது. நம்ம தொடக்கத்திலிருந்தே, அதாவது நம்ம புதிய ஏற்பாட்டில் தொடக்கத்திலிருந்தே இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்க முடியும். திருச்சபைக்கு உள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள். நாம் அப்போஸ்தலனாகிய பவுல் பல்வேறு இடங்களிலே அவர் நற்செய்தியை அறிவித்து கொண்டு இருந்த பொழுது, திருச்சபைகளை ஸ்தாபித்த பொழுது, கிறிஸ்து உங்களுடைய ரட்சிப்புக்கு போதுமானவர், கிறிஸ்து உங்களுக்கு அவர் சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி அவர் பேசி பேசியிருந்த அந்த சூழ்நிலையில் ஒரு கூட்டம் அவங்க பவுல் ஸ்தாபித்த சபைகளுக்கு வந்து, இல்லை இல்லை நீங்கள் கிறிஸ்து மட்டும் உங்களுக்கு பத்தாது, எங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் வந்து மோசேனுடைய முறைமைகள் எல்லாம் கை கொண்டாதான் உங்களுக்கு உண்மையாலே வந்து ரட்சிப்பு கிடைக்கும், கிறிஸ்து மட்டும் போதாது அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து குழப்பத்தை உண்டு பண்ணாங்க. இவங்க எங்கேருந்து வந்த ஆட்கள்னு சொல்லி நினைக்கிறீங்க? வேற எங்கேயும் இருந்தல்ல, எருசலேமில் திருச்சபையில் அங்கத்தினர்களாக இருந்த ஒரு கூட்டம் தான். அங்கிருந்து அப்போஸ்தலர் இடத்துல அவங்க அனுமதி பெறலை, அவங்களுக்கு தெரியாமல் வந்தாங்க. ஆனால் வந்தது எங்கேருந்துன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சபைக்குள்ளே இருந்து தான். இது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? நாம் அப்போஸ்தலர் நிருபத்தில் நம்ம வாசிக்கும் போது இந்த பிரச்சனையை குறித்து பேசுறதுக்காக பவுல் அங்கே போய் எல்லா நபர்களும் கூடியிருக்கிற நேரத்தில் அங்கே பரிசேய சமயத்தாரில் இருந்து கிறிஸ்தவர்களாக மாறின கூட்டம் தான் எழும்பிய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை அங்கே வந்து தெரிவித்தாங்க. அது எப்படி பவுல் வந்து இந்த மாதிரியான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அங்கே வந்து அதை உண்டாக்குனது உள்ள உள்ள மக்கள் தான். அதுக்கப்புறமாக அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுந்து நடந்த ஒரு சில சம்பவங்களை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க தற்சமயத்துக்கு அந்த நேரத்தில் அமைதியானாங்களே தவிர, நம்ம தொடர்ந்து நம்ம வேதாகமத்தை புதிய ஏற்பாட்டை கவனிப்போமானா இந்த கும்பல் வந்து நிற்கவே இல்லை. திரும்ப திரும்ப போய் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த நற்செய்திக்கு எதிரான காரியங்களை அவங்க பிரசங்கித்து கொண்டு தான் இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே இது வேறு அது வேறு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவங்களால திருச்சபைக்குள்ளே நிலைக்கவும் முடியலை, அவங்க பிரிஞ்சே போயிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
அதே விதமாக தான் திருச்சபையிலோட பல்வேறு காலகட்டங்கள்லையும் திருச்சபைக்கு உள்ளாக இருந்து எழும்பக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் தான் என்றைக்குமே திருச்சபையை வந்து சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்து வந்திருக்குது. இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து திருச்சபையை கெடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு பிரசங்கிக்கப்படக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த அல்லது பணத்தை ரொம்ப அதிகமான ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய இந்த செழிப்பின் உபதேசம் அப்படிங்கிறது இன்றைக்கு திருச்சபையை மிக கேவலமாக அது சீரழித்து திருச்சபையை வளர விடாமல் தடுக்கக்கூடிய மிக மோசமான ஒரு போதனையாக அது இன்றைக்கு அமைந்திருக்கு. இப்போ முன்னாட்களில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது திருச்சபைகள்லேருந்து பல்வேறு விதமான மிஷினரிகள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கிளம்பி இந்தியாவுக்கும் ஈவன் மற்ற நாடுகளுக்கும் கூட போய் அவங்க நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு போனாங்க. ஒரு இதுக்கு முந்தின ஜெனரேஷனில் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஒருவேளை இந்த நற்செய்தி அறிவிப்பதற்கென்று ஏற்படுத்தப்பட்ட அந்த அமைப்புகள் அதை ஒருவேளை ஒரு வேதாகம அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது முழுவதுமாக ஒரு வேதா வேதாகம ரீதியான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியலைனாலும் கூட அவங்க செய்த அந்த காரியம் அப்படிங்கிறது வேதாகம அடிப்படையிலானது. அவங்க பல்வேறு இடங்களுக்கும் மிஷினரிகளை அனுப்பி நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு இந்த நிறுவனங்கள் வந்து மிக முக்கியமான காரணங்களாக அமைந்திருந்தது. ஆனால் இப்போ நம்ம அடுத்த ஜெனரேஷனில் இப்போ நம்ம பார்க்கும் பொழுது இன்றைக்கு இந்த நிறுவனங்கள் மூலமாக பல்வேறு இடங்களிலே நற்செய்தி அறிவிப்பு பணி நடந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? அதில் பல இடங்களை வந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பல இடங்களில் வந்து இப்போ இதுக்கு முந்தின பத்து வருடங்களுக்கு முன்பதாக இருபது வருடங்களுக்கு முன்பதாக இருந்த அளவுக்கு அதிகமான மிஷினரிகள் இப்போது போகிறதும் கிடையாது. இப்போ வந்து பல இடங்கள்ல அந்த மிஷினரிகள் நிறைய பேர் வச்சு நடத்துறதுக்கு இந்த நிறுவனங்களுக்கு பணமும் கிடையாது. எல்லாமே க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி இந்த நற்செய்தி பணியை செய்து கொண்டிருந்த இந்த நிறுவனங்களுக்கு மக்கள் தாராளமாக தங்களுடைய காணிக்கைகளை கொடுத்து உதவுனாங்க. பல திருச்சபைகள் ஒருவேளை அவங்க நேரடியாக அந்த நற்செய்தி பணியை செய்யலை அப்படின்னாலும் இந்த உண்மையாக இந்த மாதிரி நற்செய்தி பணியை செய்த நபர்களுக்கு வந்து இந்த திருச்சபையிலிருந்து நல்ல ஒரு பணம் அப்படிங்கிறது வந்து காணிக்கை அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டது. அதை வைத்து இந்த மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா பல்வேறு இடங்களுக்கு போய் அவங்களால பல்வேறு இந்த மக்களுக்கு தேவையான பல சமூக சேவைகளையும் அதோடு சேர்த்து இந்த நற்செய்தி பணியையும் கூட இந்த மக்கள் செய்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இந்த நற்செய்தி பணிகளுக்கு இன்றைக்கு பணம் அவங்களுக்கு காணிக்கையாக கொடுப்பது அப்படிங்கிறது வெகுவாக குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் மக்கள் காணிக்கை கொடுக்கறதே நிறுத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இல்லை, மக்கள் காணிக்கை கொடுக்கறதே நிறுத்தலை. ஆனால் அன்றைக்கு இந்த மாதிரியான நற்செய்தி நிறுவனங்களுக்கு போய் கொண்டிருந்த காணிக்கைகள் இன்றைக்கு அது மடை மாற்றப்பட்டு வேறு ஒரு சில நிறுவனங்களுக்கு போகுது.
வேறு ஒரு சில நபர்களுக்கு போகுது. ஒரு சில குடும்பங்களாக, தனி நபர்களாக, நாங்கள் எங்களை வந்து ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைத்தார் அப்படின்னு சொல்லி தங்களை ஒரு விசேஷமான ஒரு ஊழியக்காரர்களாக, ஒருவேளை தங்களுடைய குடும்பங்களை விட்டு, தங்களுடைய அரசு பணிகளை விட்டு, இல்லையா தங்களுக்கு அன்பான நபர்களை விட்டு, கிராமங்களை விட்டு சாக்ரிஃபிஷியலாக போய் சேவை மனப்பான்மையோடு போய் ஆண்டவருக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பல்வேறு இடங்களுக்கு போய் ஊழியம் செய்த இப்படிப்பட்ட மிஷினரிகள் எல்லாவரையும் விட இந்த நபர்கள், அதாவது தனிப்பட்ட விதத்திலே கடவுள் தங்களை ஊழியத்திற்கு அழைத்தார் என்று வித்தியாச வித்தியாசமான கதைகளை சொல்லி, ஆண்டவர் எங்களுக்கு, நான் ஆண்டவரை பார்த்து ஆண்டவர் வந்து என்னை கூப்பிட்டாரு, நான் ரூமில் இருக்கும்போது வெளிச்சமாக அப்படி வந்துட்டு என்னை கூப்பிட்டாரு, தேவதூதன் வந்து என்னைய கூப்பிட்டான், அப்படி இப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கதைகளை சொல்லி தங்களை ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி, தங்களுக்கு விசேஷமான வரங்களை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி தங்களை பிர பிரகடனப்படுத்தி கொள்ளக்கூடிய இப்படிப்பட்ட நபர்கள் இந்த மிஷினரிமார்களையெல்லாம் விட மிகவும் தங்களை மேன்மையானவர்களாக மக்களுக்கு காட்டி, அது மட்டும் இல்லாமல் மக்கள் இவர்களுக்கு காணிக்கையை கொடுத்தார். இந்த மாதிரி அழைக்கப்பட்ட விசேஷ அழைப்பு பெற்று நான் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுக்கு என்று அடைமொழிகளை போட்டுக்கொண்டு தீர்க்கதரிசி என்றும் அப்போஸ்தலர்கள் அப்படி அப்போஸ்தலர் அப்படின்னு சொல்லியும் குணமாக்கும் வரம் பெற்றவர் அப்படின்னு சொல்லியும் இந்த மாதிரியான அடைமொழிகளை போட்டுக்கொண்டு தங்களை பிரகடனப்படுத்திக் கொள்ளக்கூடிய பல நபர்கள் அவர்களுக்கு மக்கள் காணிக்கைகளை கொடுத்து விட்டார். அல்லது அவர்கள் செய்யக்கூடிய ஒரு கட் கட்டக்கூடிய ஒரு கட்டடத்துக்கோ அல்லது அவங்களுடைய செய்யக்கூடிய ஏதோ ஒரு காரியத்திற்கோ மக்கள் வந்து இந்த காணிக்கையை கொடுத்துட்டா கடவுள் அவங்கள வந்து அபரிமிதமாக ஆசீர்வதித்து விடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு மாயையான ஒரு பிம்பத்தை இன்றைக்கு வந்து இப்படிப்பட்ட இந்த ஊழியர்கள் மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி வச்சாங்க. இதனால் என்ன நடந்தது? பாவம் வேதா வசனத்தை சரியாக சத்தியத்தை முழுவதுமாக அறிந்திராத பல மக்கள், ஏ அப்பா இவர்கள் கடவுளாலே நேரடியாக அழைப்பு பெற்ற நபர்கள், தங்களுடைய வாழ்க்கையே துறந்து போய் ஒரு வாழ்க்கை முழுவதும் போய் ஒரு ஊழியம் செய்த இப்படிப்பட்ட மிஷினரிகள் எல்லாரையும் விட ஆண்டவர் இப்படிப்பட்ட நபர்களை மிகுந்த மேன்மையான அழைப்பினாலே அழைத்து விட்டார். அப்போ இவங்களுக்கும் கடவுளுக்கும் நேரடியான ஒரு தொடர்பு இருக்குது. கடவுள் அவங்ககிட்டே நேரில் வந்து பேசுறாரு. இவங்களும் நினைச்சா நினைச்ச நேரத்தில் போய் பரலோகத்தில் போய் பேசிட்டு வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கும் கடவுளுக்கும் கனெக்ஷன் இருக்குது. அதனால இவங்களுக்கு நம்ம காணிக்கையை கொண்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து நம்மளை ஆசீர்வதிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அந்த மாய ஒரு மனநிலையில இந்த மக்கள் இந்த நபர்களுக்கு லட்ச லட்சமாக லட்ச லட்சமாக தங்களுடைய பணங்களை காணிக்கைகளாக வாரி வழங்க ஆரம்பிச்சாங்க. சரி, இப்படி வந்து மக்களிடத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த காணிக்கைகளை இவர்கள் வாங்கி என்ன செஞ்சாங்க?
இவங்க இந்த காணிக்கையெல்லாம் வாங்கி எல்லா இடங்களிலும் போய் நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவை அறிவிப்பதற்குன்னு சொல்லி இந்த பணத்தை அவங்க செலவு பண்ணிட்டாங்களா? அதுதான் இல்லை. இவங்க எல்லாருமே இந்த பணத்தை வாங்கி தங்களுடைய வளர்ச்சிக்கு, தங்களுக்காக, தங்களுடைய வளர்ச்சிக்காக இதை பயன்படுத்தி கொண்டாங்க. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்காங்கே வந்து ஒரு சில ஊழியக்காரங்களை போட்டு இவங்களும் சம்பளம் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஊழியக்காரங்களுடைய வேலை கிறிஸ்துவை அறிவிக்கிறது இல்லை, மாறாக இந்த ஊழியக்காரங்களை அறிவிக்கிறது. இந்த ஊழியக்காரங்களை பெருமைப்படுத்துவது தான் இவங்களுடைய வேலை. இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா, இந்த ஊழியக்கார கும்பல், இந்த நபர்கள், இந்த மாதிரி தங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த கூட்டம் தங்களுக்கு என்று சொல்லி ஒரு அடிமை வேலை செய்யறதுக்கு, இவர்களை பிரகடனப்படுத்துறதுக்கு, மற்ற இடங்களில் போய் அவர் அப்படி தெரியுமா, இவர் இப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த நபரை பிரசங்கிப்பதற்கென்று காணிக்கை கொடுத்து சம்பளம் அப்படிங்கிற பேரில் ஒரு கூட்டத்தை, ஒரு அடிமை கூட்டத்தை பிடிச்சு போட்டு பாஸ்டர்கள் அப்படிங்கிற பேர்லையோ அல்லது ஊழியக்காரங்க அப்படிங்கிற பேர்லையோ ஒரு ஃபேன் கிளப் மாதிரி மக்களை தொடர்ந்து தங்களுடைய தங்களை வந்து தங்களுடைய கூட்டத்துக்கு வர வைக்கிறதற்காக பயன்படுத்தின, அதுக்கு தான் அந்த பணத்தை இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்களே தவிர உண்மையாக கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு இந்த பணம் பயன்படுத்தப்படலை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்போ தங்களை வளர்த்து கொண்டார்கள், தங்களுடைய குடும்பத்தை வளர்த்து கொண்டார்கள், கோடி கோடிக்கணக்காக கோடி கோடிக்கணக்காக தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இவங்க வளர்த்து கொண்டாங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, கிறிஸ்துவனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படவில்லை. அப்போ பணம் ஒரு சரியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மடைமாற்றப்பட்டு இப்படிப்பட்ட தனி நபர்கள் இல்லையா, ஒரு பெருங்கூட்டமாக வேற வேற இடங்கள்ல வேற வேற பேர்களை வைத்துக்கொண்டு வேறு வேறு விதமான ஊழியங்களை ஆரம்பித்து மக்களுடைய பணத்தை தங்கள் பக்கமாக திருப்பி கொண்டு அந்த பணத்தை எல்லாம் தங்களுக்கென்று அவர்கள் வைத்து கொண்டபடியினாலே இப்படிப்பட்ட ஊழிய நிறுவனங்களுக்கென்று மக்கள் கொடுக்கிற அந்த காணிக்கைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்து இன்றைக்கு இப்படிப்பட்ட ஊழியங்கள் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குது, ஏதோ இருக்கிறத வச்சு சமாளிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் தான் இப்படிப்பட்ட நிறுவனங்கள் ஓடிக்கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் அப்படிங்கிறது தான் ஆசீர்வாதம். நம்மக்கிட்ட எவ்வளவு பணம் நிறைய இருக்குதோ அவ்வளவு அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்கான அடையாளம் அப்படிங்கிற பேரில் இவர்கள் மக்களிடத்தில் வாங்கின பணத்தை வைத்துக்கொண்டு இந்த பணத்தை மக்களிடத்தில் காட்டி பாருங்க எங்களை எவ்வளவா கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்களிடத்தில் போய் கொண்டு காட்டுறாங்க. பாவம் இந்த அப்பாவி மக்களுக்கு என்ன புரியலை அப்படின்னா, அவர்கள் காட்டக்கூடிய அந்த பணம் இவங்க கொடுத்த பணம் தான், இந்த மக்கள் பாக்கெட்ல இருந்து தான் அங்கே பணம் போயிருக்குது. இதைத்தான் அந்த மக்கள்கிட்ட போய் காட்டி பாருங்க கடவுள் எங்களை எவ்வளவா ஆசீர்வதிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த பேதை மக்களிடத்துல பேசி பணம் தான் ஆசீர்வாதம், பணம் உங்ககிட்ட நிறைய இருந்தா தான் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் வேறு எதற்கும் கிறிஸ்தவத்திலே ஆண்டவர் நம்மை எவ்வண்ணம் வந்து பணத்தை வந்து செலவு பண்ண சொல்லி இருக்கிறாரோ அவ்வண்ணம் செலவு பண்ணாம அதை வந்து அக்குமுலேட் பண்ணி அக்குமுலேட் பண்ணி இந்த எப்படி அந்த ஊழியர்கள் தங்களை தாங்களே வளர்த்து கொள்கிறார்களோ அதே மாதிரி அதை பார்த்து பார்த்து இந்த மக்களும் தங்களை வளர்த்து கொள்வதில் தான் அதிகமான முக்கியத்துவத்தை செலுத்துறாங்களே தவிர ஆண்டவர் வசனத்துல என்ன சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த மக்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா மறந்தே போயிட்டாங்க. ஒரு சில வசனங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் இப்படிப்பட்ட பொருளாதார ரீதியான காரியங்களை வந்து எப்படி பயன்படுத்த சொல்லணும்னு சொல்லி சொல்றேன். நம்மக்கிட்ட அதிகமான பணம் இருக்கிறது தப்பு இல்லை. நம்ம நேர்மையாக உழைத்து அதிகமான பணம் சம்பாதிக்கிறதுல தப்பே கிடையாது. பணம் இருக்கிறது வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரவே இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லி இருக்கிற பிரகாரம் அந்த பணத்தை நீங்கள் செலவு பண்றீங்களா, அது சரியான விதத்திலே சரியான நோக்கத்திற்காக செலவு பண்ணப்படுகிறதா அப்படிங்கிறது தான் கேள்வி. இதில் பாருங்க, ஒன்னு யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல யோவான் இப்படி சொல்றார், ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து, ஆஸ்தி இருக்கிறது பிரச்சனை கிடையாது, ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறது எப்படி? என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். இதனாலே நாம் நம்மை சத்தியத்திற்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பதாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். என்ன சொல்றாரு? தன் சகோதரனுக்கு ஒரு குறைச்சல் உண்டு அப்படின்னு சொல்லி நீ கண்டு உன்னுடைய இருதயத்தை அடைத்து கொண்டா உனக்குள்ள தேவ அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? ஒரு கேள்வி கேட்கிறார். பணம் இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஆஸ்தி இந்த இவ்வுலக ஆஸ்தி உடையவனா நீங்க இருக்கிறது பிரச்சனையே கிடையாது. ஆனா உன்னுடைய சகோதரனுக்கு அவனுக்கு தேவைப்படும் போது அந்த பணம் பயன்படலை அப்படின்னா அதனால உனக்குள்ள அன்பு எப்படி, தேவ அன்பு உனக்குள்ள எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும், அடையாளமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றார். அது மட்டும் இல்லாம நம்ம ஏசாயா ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஏழுல இருந்து பத்து வரைக்கும் வாசிக்கிறேன். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொடுக்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். உபவாசத்தை பத்தி பேசுறார். இன்னைக்கு உபவாச கூட்டங்களுக்கு ஏதாவது பஞ்சம் இருக்குதா? எங்கு பார்த்தாலும் உபவாச கூட்டங்கள். ஆகா, நாங்கள் ஜெபம் செய்கிறோம், நாங்கள் உபவாசம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த உபவாசத்தை ஒரு மிகுந்த பக்திக்குரிய காரியமாக பார்த்து கொண்டு தாங்கள் உபவாசம் இருப்பதினாலே நாங்கள் பக்தியிலே ரொம்ப பெருகிவிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இன்னைக்கு பெருகி கிடக்குது. இப்படிப்பட்ட உபவாச கூட்டங்களுக்கு மக்களை வரவழைத்து இந்த உபவாச கூட்டங்களுக்கு அவங்க வந்து விடுவதனாலே அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிகவும் பெருகி கடவுளுக்கு நெருக்கமாக போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாயான ஒரு பிம்பம் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியிலே கொடுக்கப்பட்டிருக்குது. உபவாசம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிற இன்னொரு விஷயம் இருக்குது. பசி உள்ளவனுக்கு உங்க ஆகாரத்தை பகிர்ந்து கொடுத்து, சிறுமியானவர்களை வீட்டில் சேர்த்து கொண்டு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுத்து, உன் மாம்சமாதவனு மாம்சமானவனுக்கு நீ ஒழிக்காம இருந்தானா அதுதான் எனக்கு உகந்த உபவாசம் அப்படிங்கிறார். நீங்க வெறுமனே சாப்பிடாம கிடக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
கடவுள் எதை பார்க்கிறார்? கடவுள் மனசை பார்க்கிறாரு. அப்ப பாருங்க, பசி பத்தாவது வசனத்துல பாருங்க, பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். அப்போ அந்த உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை தேவையுள்ள மக்களுக்கு நீங்க பகிர்ந்து கொடுங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்றார். பாருங்க, யோவான் ஸ்நானகன் இந்த உலகத்திலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வந்தபோது அவங்க வந்து உனக்கு ஒரு அங்கி இருந்துச்சுன்னா, ரெண்டு அங்கி இருந்துச்சுன்னா அங்கி இல்லாத ஒருத்தனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொல்றார். தேவை உள்ளவனுக்கு உங்கள்கிட்ட இருக்கிறத நீ பகிர்ந்து கொடு அப்படின்னு சொல்லி வந்து சொல்றார். பாருங்க, அப்போ எந்த அளவுக்கு இந்த பணம் அப்படிங்கிறது சரியான விதத்திலே வந்து மக்களுக்கு வந்து என்ன செய்யப்படணும், பயன்படுத்தப்படணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் பாருங்க, ஒன்று தீமோத்தேயுல வந்து நம்ம பார்க்கும்போது ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கிறேன். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ள சிந்தை உள்ளவர்களாக இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறது சகல நன்மைகள் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணர்களாக இருக்கவும் என்ன செய்யணும், அவங்களுக்கு நீ புத்தி சொல்லு. இப்பவும் இந்த உலகத்துல நீங்க ஐஸ்வர்யம் இல்லாதவங்களா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி, ஐஸ்வர்யம் உள்ளவங்களா இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஆனா நீங்க ஐஸ்வர்யம் உள்ளவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், நீங்க நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் நீங்க ஐஸ்வர்யம் உள்ளவங்களா இருக்கணும், தாராளமா கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன செய்யறாரு அங்க வந்து அவர் சொல்றார். எபிரேயர்ல நம்ம பா வாசிக்கும் போது எபிரேயர் மூணு பதினாறுல நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பாருங்க, இந்த வசனங்கள் எல்லாமே வந்து இந்த உலகத்திலே ஆஸ்தி உள்ளவர்களாக ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி தேவை உள்ள நபர்களுக்கு அந்த உதவியை செய்ய வேண்டும், ஏழ்மையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு, உண்மையான தேவையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த உதவிகள் போய் சேரணும். இதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ முன்னாடி வந்து எப்படி இந்த பணம் வந்து அந்த மாதிரி செயல்படுத்தப்பட்டது? முன்னாடி வந்து ஊழியங்களுக்கு, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கென்று தங்களுடைய அர்ப்பணித்து போன அந்த நபர்களுக்கென்று அந்த மக்கள் என்ன செய்தாங்க அப்படின்னா காணிக்கைகளை கொடுத்தாங்க, தங்களுடைய வருமானங்களிலிருந்து உதாரத்துவமாக கொடுத்தாங்க. அதன் மூலமாக வந்து இந்த நிறுவனங்கள் அந்த ஊழியக்காரங்களுக்கு வந்து சம்பளங்களை கொடுத்து அதன் மூலமாக இந்த நபர்கள் வந்து கடவுளை பற்றி அறிந்திராத, பெரிய அளவிலே வந்து ஒரு கலாச்சாரங்கள் கூட வளர்ந்திராத இப்படிப்பட்ட இடங்களுக்கு போய் அந்த மக்களுக்கு வந்து ஆண்டவரை அறிவித்தார்கள், கல்வி கொடுத்தாங்க, ம மருத்துவர்கள் இல்லாத இடங்கள்ல மருத்துவர்களாக இருந்து செயல்பட்டாங்க. எவ்வளவோ காரியங்கள், எவ்வளவோ நற்கிரியைகள் இயேசு கிறிஸ்து அறிவிப்பதோடு கூட சேர்த்து பல நல்ல காரியங்களை இவங்க எல்லா இடங்களிலும் போய் செய்து கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு போக வேண்டிய பணம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நபர்களுக்கு போய் அவர்களை பணக்காரர்களாக ஆக்கி கொண்டு இருக்குது. அதே மாதிரி அந்த நாட்களில் வந்து மக்கள் வந்து ஆலயங்களுக்கு அந்த காணிக்கை கொடுக்கும் பொழுது அந்த அந்த பணங்கள் எல்லாமே வந்து பல்வேறு நல்ல காரியங்களை செய்வதற்கென்று ம அது பயன்படுத்தப்பட்டது.
இன்றைக்கு மக்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து உண்மையான தேவையுள்ள நபர்களுக்கு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக நீங்கள் எங்களுக்கு பணத்தை தாங்க, எங்களுக்கு பணத்தை தாங்க, எங்களுக்கு நீங்கள் கடவுள் வந்து எங்களை ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக வச்சிருக்கிறாரு, நீங்கள் எங்களுக்கு மட்டும் உங்களுடைய பணத்தை தந்துட்டீங்கன்னா போதும், கடவுள் உச்சி குளிர்ந்து போய் உங்களை ஆசீர்வாதமாக உங்களுக்கு தந்துடுவார், நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்காரங்களாக ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு பிம்பம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கட்டமைக்கப்பட்டு மக்கள், பேதை மக்கள் கண்மூடித்தனமாக கொண்டு போய் இப்படிப்பட்ட நபர்களுக்கு ஆயிரங்களையும் லட்சங்களையும் அனுப்பக்கூடிய ஒரு காரியம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்குறோம். அதனால் தயவுசெய்து நான் வந்து உங்களிடத்துல கேட்டுக்கொள்றது என்ன அப்படின்னா, ஆண்டவர் உங்களை பொருளாதார ரீதியாக ஆசீர்வதித்திருப்பார் என்றால் ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறது நீங்கள் இப்படிப்பட்ட நபர்களிடத்திலே கொண்டு போய் அந்த காணிக்கையை கொடுத்து அந்த நபர்களை பணக்கார பணக்காரங்களை ஆக்கி ஆக்குறதுக்காக ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கல. அது பிசாசினுடைய மிகப்பெரிய ஒரு வஞ்சகமாக இருக்கிறது. கடவுள் உங்களை உங்களுக்கு எதற்கு அந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறாரோ அதற்கென்று அந்த ஐஸ்வர்யம் பயன்படாமல் அதை மடைமாற்றி ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு அந்த பணத்தை நீங்க கொடுத்து அவங்க பணக்காரங்களாயிட்டு இருப்பாங்க. கடவுளுடைய நோக்கம் உங்களுடைய வாழ்க்கையிலே தடைபடுவதற்கு பிசாசு செய்யக்கூடிய பிசாசுனுடைய மிக அந்தகாரமான ஒரு கிரியை இது. ஒரு அந்தகார பிசாசுனுடைய அந்தகார கிரியை இது. தனிப்பட்ட நபர்களுக்கு இந்த பணத்தை கொடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் கிடைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற பேர்ல மக்கள் வஞ்சிக்கப்படுவது. அதனால ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது நீங்க செய்து கொண்டு இருக்கிற அந்த காரியம் தப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா, நீங்க ஒரு நபருக்கு காசு கொடுக்கலாம். எப்போ அந்த மக்களுக்கு அவர்களுக்கு உண்மையான ஒரு தேவை இருந்துச்சுன்னா நீங்க கொடுக்கலாம். ஏற்கனவே தின்னு கொழுத்து போயிருக்கான், ஏற்கனவே வந்து கொழுத்து போய் வளர்ந்துருக்கான், உலகம் முழுக்க சொத்து வாங்கி போட்டிருக்கான் இல்லையா, கட்டடத்துக்கு மேல கட்டடமா கட்டி வச்சிருக்கிறான், மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாளிகையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறான், பணக்க ரொம்ப விலையுயர்ந்த கார்கள்லையும் பங்களாக்கள்லையும் இருந்து கொண்டு இருக்கிறாங்க, விலையுயர்ந்த ஆடைகளை அணிந்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் உங்களுடைய பணம் தேவையா? சாப்பாட்டு கொள்ளி இல்லாமல் இருக்கிற நபர் இல்லாமலா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு கொண்டு போய் உங்களுடைய பணத்தை கொடுத்துட்டு கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கடவுளுடைய மனசு எப்படி எப்படி இருக்கும்? உண்மையான தேவை, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உண்மையான தேவை உள்ள நபர்களுக்கு நீங்க உதவி செய்யணும். உலக பிரகாரமான பொருட்களால் சிநேகிதர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அப்போ அதன் மூலமாக நீங்க கொடுக்கிற இப்படிப்பட்ட பணங்களை வீணா கொண்டு யாருக்கிட்டையோ கொண்டு கொடுத்து கடலில் கொண்டு போடுற மாதிரி அதை வேஸ்ட் ஆக்காதீங்க. ஆண்டவருக்கென்று அந்த பணத்தினாலே நீங்கள் ஊழியம் செய்யுங்க. தேவையுள்ள மக்களுக்கு, உண்மையான தேவையுள்ள மக்களுக்கு போய் நீங்க அந்த உதவிகளை அதை செய்யும்போது, உதாரத்துவமாக உங்களுக்கு அந்த உதவிகளை செய்யும்போது அப்பொழுது அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுகிற அந்த ஆண்டவரை அறிந்து கொள்வார்கள். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார்.
தாராளமாக உதாரத்துவமாக செய்யுங்க. ஏதோ அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து இல்லை, உதாரத்துவமாக தாராளமாக இந்த உதவிகளை செய்யுங்க. ஒருவேளை உங்களுடைய தெருவிலே ஒரு ஏழை குடும்பம் இருக்காங்க, அவங்க வீட்டிலே வந்து ஒரு பெண் திருமணமாகாமல் ஒரு பெண்ணு பொருளாதார ரீதியான சிக்கலினால அவங்களுக்கு திருமணமாகாத திருமணம் பண்ணி கொடுக்க முடியாத ஒரு நிலை இருக்குமானா ஒரு பத்து கிறிஸ்தவர்கள் சேர்ந்து அந்த குடும்பத்தில் அந்த பெண்ணுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க முடியும். இதுதான் சாட்சி. அந்த பத்து குடும்பம் சேர்ந்து நல்ல நல்ல சந்தோஷமா அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு திருமணத்தை ஒரு குடும்பத்தை அமைத்து கொடுத்து ஒரு திருமணத்தை நீங்கள் நடத்தி வச்சீங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கையாக இருக்கும். மருத்துவ ஒருவேளை மருத்துவமனையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற நபர்களுக்கு நீங்கள் போய் அவங்களுக்கு ஒருவேளை அவங்களால பா மருத்துவம் பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பணத்தை செலவு பண்ணி ஒரு மருத்துவத்தை பார்த்து விட்டீங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு சாட்சியாக இருக்கும். ஒரு நல்ல படிக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே நல்ல மார்க் எடுத்தும் ஒரு நல்ல கல்லூரியிலே படிக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பை உங்களுடைய பணத்தினாலே கொடுக்க முடியும் அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தேவை உள்ள நபர்களுக்கு உங்களுடைய பணத்தை செலவு பண்ணி அதன் மூலமாக கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு தங்கள் உங்களுடைய வாழ்க்கை மூலமாக நீங்கள் காட்டுவதற்கு பதிலாக எங்கேயோ எவனோ ஒருத்தனுக்கு ரொம்ப விசேஷமான வல்லமை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அவன் சொல்லி தன்னை வந்து பிரகடனப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒருத்தனுக்கு உங்களுடைய பணத்தை ஆயிரம் ஆயிரமா லட்ச லட்சமாக அனுப்புவதனாலே கடவுளுக்கு என்ன மகிமை வந்து விட போகிறது? இது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா தயவு செய்து இந்த மாதிரி தேவையில்லாம நபர்களுக்கு இந்த காணிக்கை கொடுத்து கொண்டு இருக்கிற அந்த விஷயத்தை வந்து இன்றைக்கே நிறுத்துங்க, இன்றைக்கே நிறுத்துங்க. அதனால கடவுளுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த உங்கள்கிட்ட எவன் பணம் வாங்கிட்டு இருக்கானோ அவனுக்கு மட்டும்தான் அதனால பயன், உங்களுக்கும் அதனால பயன் கிடையாது, கடவுளுக்கும் அதனால பயன் கிடையாது. இன்றைக்கே நிறுத்துங்க. அது சாபம். அவன் ஏமாத்தி உங்ககிட்ட பணத்தை பிடுங்கிட்டு இருக்கான், அது சாபம். இன்றைக்கு கிறிஸ்தவத்தை சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாபம் இது. பிசாசினுடைய மிகப்பெரிய ஒரு வஞ்சக வலையிலே நீங்கள் சிக்குவதற்கு அப்படிப்பட்ட பிசாசினுடைய கைப்பாவைகளாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த நபர்கள். பிசாசுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள். கிறிஸ்துவுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் குத்தப்பட்டீர்களானால் இன்று கர்த்தருடைய சத்தத்தை கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. தயவு செய்து இப்படிப்பட்ட போலி நபர்களுக்கு காணிக்கைகளை கொடுத்துவதை கொடுக்கிறதை நிறுத்திட்டு இன்றைய கிறிஸ்தவத்தை சீரழிக்கக்கூடிய இந்த மோசமான பழக்கத்தை இன்றே நிறுத்திட்டு உண்மையாய் ஆண்டவருக்கு ஆண்டவர் எப்படி விரும்புகிறாரோ அப்படி உங்களுடைய அந்த பொருளாதார ஆசீர்வாதங்களை நீங்கள் ஆண்டவருக்கு என்று பயன்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.